முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் மார்ச் பதினான்காம் தேதி சந்திர கிரகண நாளில் சனி பகவானால் உருவாகும் அரிய ராஜயோகம். இதனால் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்ட இருக்கிறது. ஹோலி பண்டிகை நாளில் சந்திர கிரகணம் நிகழ்வதோடு இந்த நாளில் நீதிமான் சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து சச ராஜயோகத்தை உருவாக்க இருக்கிறார். இப்படி சந்திர கிரகண நாளில் சனி பகவான் சச ராஜயோகத்தை சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் உருவாக்கி இருக்கிறார். இப்படியான நிகழ்வின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த நிகழ்வானது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க இருக்கிறது. அதுவும் திடீரென நிதி ஆதாயங்களுடன் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளையும் பெற உள்ளனர். இப்பொழுது சந்திர கிரகண நாளில் சனி பகவானால் உருவாகி உள்ள சச ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதாவது ராஜயோகத்தின் காரணமாக அதிர்ஷ்டம் பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மார்ச் பதினான்காம் தேதி சந்திர கிரகணத்தன்று சனி பகவானால் உருவாகி உள்ள சச ராஜயோகத்தால் மேச ராசிக்காரர்களின் வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. இத்தனை நாட்களாக வருமானமே இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கும் மேச ராசி அன்பர்களுக்கு அதாவது மார்ச் பதினான்கு அன்று வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் மேச ராசி அன்பர்களே, நீண்ட மாதங்களாகவே உங்களுடைய சொந்த வியாபாரத்தில் லாபம் இல்லாமல் நஷ்டம் மட்டுமே ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த நஷ்டம் அனைத்தும் தீர்ந்து உங்களுடைய லாபங்கள் அனைத்தும் இரட்டிப்பாக இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பாராத அளவில் நல்ல ஒரு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்கிறது. நீண்ட காலமாகவே முடிக்க முடியாமல் நிலுவையில் வைத்திருந்த அனைத்து வேலைகளையும் நீங்கள் மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீர்கள். அந்த அளவுக்கு நன்மையும் காத்து கொண்டு இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் என்று பலவிதமான முயற்சிகளை மேற்கொண்டு இருக்கும் மேச ராசி அன்பர்களே, வெளிநாட்டிற்கு இப்பொழுது செல்ல வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. பங்கு சந்தை, லாட்ரி போன்றவற்றின் மூலமாக எதிர்பாராத அளவில் அளவில் நீங்கள் லாபத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்கிறது. முக்கியமாக ரியல் எஸ்டேட் செய்து கொண்டு இருக்கும் மேச ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்கிறது.
பண ரீதியாக மட்டுமே பல நாட்களாகவே பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே சந்தித்து வரும் மேசராசி அன்பர்களே, உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் ஒவ்வொன்றாக தீர இருக்கிறது. பண கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் சனி பகவான் உருவாக்கும் அரிய ராஜயோகம் காரணமாக அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு உருவாக இருக்கிறது. அடுத்தபடியாக ராஜயோகத்தின் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, மார்ச் பதினான்காம் தேதி கும்பராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தின் போது உருவாகும் சாச ராஜயோகத்தால் அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கப் போகிறது. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கும் பொழுது எப்படிப்பட்ட நன்மைகள், எங்கிருந்து நன்மைகள் என்பதே தெரியாது. அந்த அளவுக்கு பலவிதமான நன்மைகள் அனைத்துமே கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. சமூகத்தை பொறுத்தவரைக்கும் மரியாதையானது அதிகரித்து காணப்படும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் வாய்ப்புகள் இப்பொழுது அதிக அளவில் இருக்கிறது. நீங்கள் ஒரு இடத்தில் பணிபுரிந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் செய்து வந்தாலும் சரி, இரண்டுமே உங்களுக்கு நன்மையை மட்டுமே ஏற்படுத்தும். உங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக மகிழ்ச்சி என்ற பேச்சுக்கே இடமில்லாமல் பண ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை மட்டுமே நீங்கள் சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் செல்வமும் வந்து பெருக இருக்கிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடனான தேவையில்லாத சண்டை சச்சரவு, வாக்குவாதம் அனைத்தும் நடைபெற்று கொண்டு உங்களுடைய சொந்த பந்தத்துடன் பேச்சுவார்த்தை இல்லாமல் நீங்கள் இருந்திருப்பீர்கள். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்தும் முடிவுக்கு வர இருக்கிறது. இனி இனிமேல் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். வாழ்க்கை துணையுடன் நீண்ட நாட்களாகவே சண்டை மட்டுமே என்று வாழ்ந்து கொண்டு வரும் உங்களுக்கு இனிமேல் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து இனிமையான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். கும்பராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக ஒரே இடத்தில் பணிபுரியும் உங்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. பதவி உயர்வு மட்டுமல்ல, சம்பள உயர்வு இரண்டுமே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அப்படி பணி உயர்வும் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும் பொழுது உங்களுக்கு அது மூலமாக நிதி ஆதாயம் நல்லபடியாக கிடைக்கும். அந்த நிதி ஆதாயம் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கும் ஒரு முக்கியமான ஒரு பொருளை இந்த நேரத்தில் நீங்கள் வாங்குவீர்கள். திருமணமானவர்களின் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. திருமணமாகாமல் நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக வரன் தேடிக்கொண்டு அலைந்து கொண்டு இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏற்ற வரன் ஒன்று இப்பொழுது அமைய இருக்கிறது. மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்கள், அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் சனி பகவானால் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. சனி பகவானின் பார்வை உங்கள் மீது பட்டு இருப்பதால் அவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு இப்பொழுது வாரி வழங்க இருக்கிறார். அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் உங்களுக்கு இனிமேல் மிகப்பெரிய அளவில் பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடிக்கப் போகும் ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திர கிரகணத்தின் போது சனி பகவான் உருவாக்கும் சாச ராஜ யோகத்தால் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை தொடங்கினால் மட்டுமே போதும், அதில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே காத்துக்கொண்டே இருக்கும். தோல்வி என்ற பேச்சுக்கு கொஞ்சம் கூட இடமே இல்லை. அந்த அளவுக்கு உங்களுக்கு ராஜ யோகத்தின் அதிர்ஷ்டம் இருக்கிறது. அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவும் உங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களே. இதனால் தயங்காமல் நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அதன் மூலமாக நன்மைகள் மட்டுமே பெரும் அளவில் ஏற்படும். வேலை மற்றும் வணிகம் தொடர்பான பயணங்களை இந்த நேரத்தில் நீங்கள் மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணமானது நல்ல ஒரு நிதி ஆதாயங்களை மட்டுமே தேடித்தர இருக்கிறது. நிதி ரீதியாக பலவிதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. ஆரோக்கிய பிரச்சனைகளால் அவதிப்பட்டு வந்து கொண்டு இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மார்ச் பதினான்காம் தேதிக்கு பிறகு ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. முக்கியமா உங்கள் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகிறது. நீண்ட நாட்களாகவே உங்களுடைய பணம் வந்து ஒருவரிடத்தில் சிக்கி கொண்டு இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பணம் உங்கள் கைக்கு சேரும் நேரமும் வந்துவிட்டது. உங்களுடைய குடும்பத்தினருடனான உறவானது சீரும் சிறப்பாக இருக்க போகிறது. சொந்த பந்தங்களுடன் பிரச்சனைகள் மட்டுமே சில நாட்களாகவே நடந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளில் நல்ல ஒரு வெற்றியை பெறும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு பின் சந்திர கிரகண நாளில் உருவாகும் சனி பகவானால் அரிய ராஜ யோகம். இந்த ராஜ யோகத்தின் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. அதிர்ஷ்டத்தின்படி அவர்கள் வாழ்க்கையில் பண மழையும் தொழில் வளர்ச்சி இரண்டுமே ஏற்பட இருக்கிறது. தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி மேச ராசி, இரண்டாவது ராசி கும்ப ராசி, மூன்றாவது ராசி மிதுன ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் சனி பகவானால் பலவிதமான நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.